யார் கண்ணுலையும் படாம வந்துட்ட. ரொம்ப துணிச்சலான ஆளுதான் நீ. கொண்டாந்துட்டியா?
Yes boss.
எங்கே? இந்த பணம். ராமு.
Yes boss.
அனுப்பி வை.
ஹலோ, கருணாகரன் சாரா? ஓஹோ, சரக்கு வந்தாச்சா? எல்லாம் நான் ஏற்பாடு பண்றேன். வேற ஒண்ணும் விசேஷம் இல்லையே? ஆ ஆ வச்சிடுறேன்.
ஹலோ, யாரு? சோமசுந்தரம் சாருங்களா? வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம். south ஆப்பிரிக்காவில இருந்து ப்ளூ டைமண்ட் வந்திருக்கு.
ஆ, south ஆப்பிரிக்காவில இருந்து ப்ளூ டைமண்ட் வந்திருக்கா. விலை என்ன சொன்னீங்க?
பத்து லட்சம்.
நோ நோ, பத்து லட்சம் அதிகம்தான்.
சரி, எட்டு
தேவையில்லை, எட்டு கூட அதிகம்தான். ஆறு லட்சம்னா
இருக்கட்டும், உங்க இஷ்டம். ராத்திரி ஒரு மணிக்கு பணத்தோட ரெட் ஹில்ஸுக்கு வந்துருங்க.
ஆகட்டும். ராத்திரி ஒரு மணிக்கு நான் பணத்தோட வரேன்.
Insult. நம்ம டிபார்ட்மெண்ட்டுக்கே அவமானம். திருட்டு, கொலை, கொள்ளை, அக்கிரமம்.
நாம இப்படியே சொல்லிக்கிட்டு இருந்தா அவங்கள பிடிக்க முடியாது.
இத்தனை பாதுகாப்பு இருந்தும் நம்முடைய முயற்சி பலன் தரலையே.
ஒன் திங் சார், எனக்கு ஜமீன்தார் மேலதான் சந்தேகமா இருக்குது. Miss Vijaya.
Yes sir.
அந்த ஜமீன்தார் கருணாகரன் வீட்டுக்கு போய் இன்னைக்கு ராத்திரி எல்லா ரகசியத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு வரணும். Be careful.
Thanks.
Mister Madhu, நீங்க என்ன சொன்னாலும் சரி, இந்த கொலைக்கு மூல காரணம் ஏதோ ஒரு பயங்கர மிருகம்தான்னு நான் நினைக்கிறேன்.
மிருகமானாலும் மனுஷனானாலும் அந்த கடவுளே ஆனாலும் சரி, இனிமே இந்த மாதிரி நடக்க விடக்கூடாது.
என்னையா சேட்டு, வழக்கமா தர்றது மாதிரி இல்ல, விலையெல்லாம் ரொம்ப அதிகமா இருக்கு. இங்க பாரு, இல்லன்னா வேற கடை பாத்துக்குவேன்.
இடிக்கே உபாசனா
யாரு யாரவன்? சேட்டு என்ன பாஷை பேசுறாங்க? யாரு இவங்க?
ஓ குடுக்கோ.
வா, இந்த குரங்கி ஒரு உபாசனா.
என்னது என்னது என்னென்னமோ சொல்லி தொலைக்கிறானே. சீக்கிரம் கொடியா, நான் போகணும்.
அரே காக்கா ஆனா
கடுக்கி உடுக்கி முடுக்கி புடுக்கி உபாசனா. ஓ ஹாய்
ஐயா, நீங்க எந்த ஊரு?
क्या बोलता हूँ?
நீங்க எந்த ஊரு?
பட்டானா சம்சிகானா
ठिकाना இல்முகானா.
அது சரி, இப்ப உங்களுக்கு என்ன வேணும்?
அரே நமக்கு பத்து லட்சத்திலே டைமண்ட் வேணும். டைமண்ட்.
யா சேட்ஜி, பத்து லட்சம் தந்தா டைமண்ட் தருது இல்லையா?
அவ்வளவு விலை உயர்ந்த டைமண்ட் என் கடையில இல்ல.
அரே ரே இல்ல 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 போல்த சம்சிகானா.
ஏ மசான் ஹை.
சே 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 சே. பத்து லட்சம் கொடுத்தா இந்த ஊர்ல டைமண்ட் கிடைக்கிறதும் இல்ல. ஏ செக்ரட்டரி, பத்து லட்சத்தை எடுத்து பேங்க் மேலே போடுது.
அச்சா அச்சா அச்சா.
அவசரப்படாதீங்க, அவசரப்படாதீங்க, என் கூட வாங்க.
நிம்ம கூட வரான்னு சொல்றான், பொறுக்க சொல்றான். ஐ சாப் ஐ சாப் சாப், பைठो பைठो பைठो. அச்சா அச்சா பைठो.
இங்க பாருங்க, நான் சொல்றதை கேளுங்க. தயவு செய்து பேங்க்ல மட்டும் பணத்தை போடாதீங்க. நீங்க கேக்குற டைமண்ட் என்கிட்ட இருக்குது.
பார்க்கணும் நாங்க.
விலையுள்ள டைமண்ட பாக்கெட்ல போட்டுக்கிட்டு யாராவது சுத்துவாங்களா? உங்களுக்கு தேவையா இருந்தா இன்னைக்கு ராத்திரி ஒரு மணிக்கு பணத்தோட ரெட் ஹில்ஸுக்கு வாங்க.
உஸ்லேக்கி டபாக்கி டபாக்கி டபாக்கி
டபாக்கி டபாக்கின்னு என்னய்யா சொல்றீங்க?
அரே உன் தலை மேலே அடிச்சு சத்தியம் பண்ணுதும் நாங்க வர்றோம்.
பணம்
பணம் பணம் என்னத்துக்கு உசுரே விடுதோ?
நாங்க வந்து தரையா
வர்றீங்களா இல்லையா?
அந்த கூட்டத்துல இவனும் ஒருத்தன்.
ஆ ஜில் ஜில் உபாசனா ஜில் ஜில் உபாசனா.
அதோ வாங்க வாங்க. ம்.
Zamindar Karunakaran rascal. Counter தப்பிச்சு போயிட்டான். Come on.
Come on, quick quick.